அன்புமிக்க விடியலை நோக்கி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நாம் ஒவ்வொரு மாதமும் 1 மற்றும் 15ஆம் தேதிகளில் ஒரு முக்கியமான ஆளுமைகளை சந்தித்து அவருடைய அனுபவங்களை கேட்டு பதிவு செய்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்று தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளப் போகின்றவர் திருமதி வசந்தகுமாரி அவர்கள். அரசு பேருந்து ஓட்டுநராக 24 ஆண்டுகளாக பணியாற்றி பணி நிறைவு பெற்றவர்கள். ஆசிய அளவிலே பெண் அரசு பேருந்து ஓட்டுநராக பணியாற்றியவர் இவர் ஒருவர்தான். அவருடைய கடினமான ஒரு முயற்சி இந்த அளவிற்கு அவரை ஒரு சிறப்பான ஒரு பணிக்கு அவர் இட்டு சென்றிருக்கிறது. எனவே அவருடைய அனுபவங்களையும் அல்லது அவருடைய சிறந்த ஆலோசனைகளையும் கேட்டு பெறுவதில் விடியலை நோக்கி யூடியூப் மகிழ்ச்சி கொள்கிறார். வணக்கம்மா.
வணக்கம்.
உங்களை பற்றியும் உங்க குடும்பத்தை பற்றியும் கொஞ்சம் அறிமுகம் செய்யுங்களா?
என்னோட பேரு எம். வசந்தகுமாரி. அப்பா ஊரு தொலையாவட்டம், அம்மா ஊரு இளவுளை. நான் 1959ஆம் ஆண்டு பிறந்தேன். அம்மா வந்து 1.5 வயசுல இறந்துட்டாங்க. அதனால பாட்டி வீட்டில் இளவுளையில பாட்டி வீட்டில் வளர்ந்தேன். பாட்டி வீட்டில் இளவுளை புனித ஞானப்பிரகாசியார் நடுநிலை பள்ளியில தான் நான் படித்தேன். அப்போ அந்த நேரம் எனக்கு அருள் சகோதரிகள், அருள் தந்தையர்கள் எல்லாரும் ரொம்ப அன்பா எங்களை எல்லாம் அரவணைச்சாங்க, அரவணைச்சு கொண்டு போனாங்க. அந்த சின்ன பிள்ளையிலே எனக்கு இதில் ஒரு ஒரு பாசம் கிடைச்சது. ஒரு தாய் இல்லாத எனக்கு அந்த பாசம் கிடைச்சது. அங்கேயே அங்கே அப்போ 8ஆம் கிளாஸ் வரை தான் இருக்கும். அந்த நேரம் எங்களுக்கு ஹெட்மாஸ்டராக இருந்தது திரு மரியதாசன் சார் அவர்கள். அவங்க ரொம்ப எங்களை எல்லாம் ரொம்ப கவனிச்சாரு. இன்னைக்கும் எனக்கு மறக்க முடியல. நான் 1ஆம் கிளாஸ், 2ஆம் கிளாஸு, 8ஆம் கிளாஸு வரை படித்தேன். ஆனாலும் அந்த ஹெட்மாஸ்டரு, அந்த அருள் சகோதரிகள் இவங்களுக்கெல்லாம் இது அவங்க செய்த இதுகள் எனக்கு மறக்க முடியல. நாங்கள் அவங்கள பார்த்து பார்த்தே தான் வளர்ந்தோம். அதனால தான் இன்னைக்கும் வந்து நான் ஒரு நல்ல ஒரு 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 சமுதாயத்துல ஒரு பேர் எடுத்திருக்கேன்னு உள்ளது எனக்கு அடிப்படை அவங்க எல்லாம் தான். என்னுடைய குருக்கள், கன்னியர்கள், தந்தையர்கள் அவங்க தான் எனக்கு.
பரவாயில்ல. நீங்க உங்களுடைய ஒரு ஆரம்பத்திலே உங்களுடைய தாயை இழந்து உங்களுடைய பாட்டியுடைய வீட்டில் இருந்து வளர்ந்துருக்கிறீங்க. அப்போ அந்த அடிப்படையில் அப்போ ஆரம்ப கட்டத்திலேயே நிறைய சிக்கல்கள், சவால்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க. அப்போ அது எப்படி நீங்க அதெல்லாம் கடந்து அதுக்கப்புறம் எப்படியாக நீங்க அந்த ஓட்டுநர் பணிக்கு அல்லது இதை நீங்க எப்படி தெரிவு செய்தீங்க?
சவால்கள்னா ஒரு பிள்ளைக்கு அம்மா இறந்தாச்சுன்னு சொன்னா உலகமே போச்சுன்னு தான் சொல்ல முடியும். உற்றார் உறவினர்கள் இருந்து பார்த்தாலும் அம்மா இருக்கிறது மாதிரி இருக்காது. ஆனா வந்து என்னோட பாட்டி, என்னோட 10 வயசு வரைக்கும் பாட்டி இருந்தாங்க. பாட்டி இறந்தாங்க. மாமா எல்லாம், தாய் மாமா எல்லாம் பார்த்தாங்க. என்னதான் இருந்தாலும் நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். ரொம்பனா பசி, ஒரு ஆதரவு இல்லாத ஒரு நிலைமை. அப்ப எல்லாம் சிஸ்டர்ஸ் எல்லாம் இளவுல சிஸ்டர்ஸ் எல்லாம் வந்து எனக்கு ரொம்ப அன்பா இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப பாசமா இருப்பாங்க, ரொம்ப ஆறுதலா இருப்பாங்க. எனக்கு நிறைய அறிவுரைகள் எல்லாம் சொல்லி தருவாங்க. அதுல எல்லாம் எனக்கு நல்ல ஒரு ஆறுதல் கிடைச்சது.
அந்த சிஸ்டர்ஸ் அப்புறம் நீங்க அந்த தலைமை ஆசிரியர் திரு மரியதாஸ் ஆசிரியரை சொன்னீங்க. எந்த விதங்கள்லையாக்கும் உங்களுக்கு அந்த சிறு பருவத்துல அவங்களுடைய உதவி எப்படி எப்படி எந்தெந்த விதங்கள்ல இருந்துச்சு, இல்லைன்னு சொன்னா உங்களுடைய ஆளுமை வளர்ச்சியில எப்படி அவங்க உதவி செய்தாங்க?
அவங்க வந்து அவங்க எங்கள் வழி நடத்துறதுலயே நாங்க நல்ல ஒரு நற்பெயர் பெற்றது மாதிரி தான். அடிப்படை எங்களை முளையிலேயே அவங்க வந்து நல்ல அறிவுரைகள், பாசம்னா என்ன, மற்றவங்கள்ட்ட எப்படி அன்பா இருக்கிறது, கூட படிக்கிற பிள்ளைங்கள்ட்ட எப்படி அன்பா இருக்கிறது, அம்மா அப்பாவுக்கு எப்படி கீழ்ப்படிகிறது, அப்படி இந்த அடிப்படை நல்ல காரியங்கள் எல்லாம் எங்களுக்கு சொல்லி தந்தாங்க. ஹெட்மாஸ்டர் மறக்க முடியாது. ஹெட்மாஸ்டர் மரியதாசன் சாரு, அவர் ஏழ்மையா தான் இருப்பாரு, எப்போதுமே ஏழ்மையா இருப்பாரு, எல்லார்ட்டையும் இரக்கமா பேசுவாரு. இது அன்னைக்கெல்லாம் நாங்க ஸ்கூல்ல கஞ்சி, எங்களுக்கு கஞ்சி தருவாங்க மதியம். அந்த கஞ்சியை தான் குடிச்சிட்டு நாங்க இருப்போம். அந்த கஞ்சி கூட இவர் வருவாரு, இவர் வந்து பிள்ளைங்களுக்கு ஒழுங்கா கொடுக்குறாங்களா என்னன்னு சொல்லிட்டு பார்த்து எங்களுக்கு அதுலயே அந்த சாப்பாடு எங்களுக்கு ஊட்டுறதுலயே அவர் ரொம்ப முக்கியமா பங்கு வகிச்சாரு. எனக்கு மறக்க முடியல. எனக்கு 66 வயசு ஆகுது, ஆனாலும் எனக்கு அந்த சாருக்கு நற்பணிகள், அவர் அந்த ஸ்கூலை எப்படி கொண்டு நடத்தினாரு, இதெல்லாமே எனக்கு மறக்க முடியல. இது எனக்கு ஒரு அடிப்படை ஏன் எனக்கு வாழ்க்கையில அமைச்சது.
பரவாயில்ல. அப்புறம் எப்படி அவங்களுடைய திருமணம் அது ரீதாபுரத்துல முடிஞ்சு, அப்புறம் ரீதாபுரத்துல குடும்பம் அப்புறம் எப்படி அதை பத்தியும் கொஞ்சம் சொல்லிட்டு உங்களுடைய பணிகளை கொஞ்சம் சொல்லுங்களாம்.
நான் வந்து இளவுளை ஸ்கூல்ல படிச்ச நேரத்தில் 8ஆம் கிளாஸ் வரை தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஐரேனிபுரம் ஸ்கூலுக்கு வந்தேன். பிறகு இந்த ஸ்கூல் லீவில் வந்து எனக்கு பெரியம்மா வீட்டுக்கு போவேன். பெரியம்மா வீடு கேரளா வால்நாபுரம். அப்போ அங்கே பெரியம்மா வீட்டுக்கு போகும்போது அங்கே அண்ணனுக்கு காரு, டெம்போ, ஒர்க் ஷாப்பு எல்லாம் போட்டிருந்தாரு. அப்போ என்னோட ஆர்வத்தை கண்டு எங்கள் அண்ணன், தங்கச்சி நீ டிரைவிங் படிக்குதியா அப்படின்னு ஒரு 14 வயசு பருவத்தில் கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், அண்ணா எனக்கு படிக்கிறதுக்கு ஆசையாக தான் இருக்குது அண்ணா. அப்போ அண்ணா படிச்சு தந்தாரு. இதுக்கு வந்து எனக்கு சிறு வயசுலேயே அந்த பஸ் ஓட்டணும் அல்லது கண்டக்டர் ஆகணும் அல்லது போலீஸ் வேலை ஆகணும், வேலைக்கு போகணும் அப்படின்னு உள்ள ஒரு எண்ணம் எனக்கு அடி மனசுல இருந்து. காரணம் என்னன்னா, பிள்ளைங்களோட விளையாடும் போதும் நீ ஆம்பளை பசங்க சொல்லுவாங்க, நீங்க நாங்க டிரைவரு, கண்டக்டரு, போலீஸு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நாங்க சொல்லுவோம், நாங்களும் கண்டக்டரு, டிரைவரு, போலீஸு அப்படின்னு நாங்க சண்டை போடுவோம். நாங்க பொம்பளைகளும் சேர்ந்து சண்டை போடுவோம். இந்த மாதிரி அந்த விளையாட்டுலயே உதிச்சது. அதுக்கு பிறகு என்ன ஆனதுன்னா, போலீஸ் வேலைக்கு அந்த நேரம் ஆள் எடுத்தாங்க. எடுத்த நேரம் போலீஸ் வேலைக்கு போகலான்னு பார்த்தேன். ஆனா வீட்டுல எல்லாம் விடல, போலீஸ் வேலை கஷ்டம், நீ இப்பதான் எடுக்காங்க, அது எப்படி இருக்கும் என்னதோட தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு விடல. பிறகு கொஞ்சம் காலங்கள் போகும்போது எங்க அண்ணன் டிரைவிங் படிச்சு தந்தான். அப்ப நான் கார் ஓட்டிட்டு இருந்தேன். காரு ஃபேமிலியோட எங்கேயாவது போகும்போது எங்க அண்ணனுங்க காரை ஓட்டிட்டு போறது. அப்ப எல்லாரும் அதிசயமா பார்ப்பாங்க. ஒரு 15 வயசு, 16 வயசு, 18 வயசு இந்த மாதிரி இருக்கும்போது கார் ஓட்டுவேன். அது எப்பயாவது தான் எனக்கு கிடைக்கும். ஆனா அண்ணனுங்க டெம்போ எடுத்து ஓட்டி பார்ப்பேன், அண்ணனுக்கு ஜீப்பை எடுத்து ஓட்டி பார்ப்பேன். அப்படியெல்லாம் எனக்கு அண்ணன் ஒர்க் ஷாப் எல்லாம் போட்டு அவர் வாகனங்கள் எல்லாம் வச்சிருந்ததுனால எனக்கு அது ஒரு அந்த ஒரு அடிப்படையிலேயே எனக்கு ஒதிச்ச ஒரு இது எனக்கு பிரதிபலிக்க முடிஞ்சது. அது பலிச்சது. அது நான் படிச்சுட்டேன்.
அப்புறம் எப்படி உங்களுக்கு அரசு பணி எப்படி கிடைச்சது? அப்ப அதுலயே நீங்க இல்லையா முதல் கட்டமா அதை எப்படி அந்த இதை நீங்க எதிர்கொண்டீங்க? அப்ப மக்கள் மத்தியில் அதை எப்படி பார்த்தாங்க? அதை பத்தி நீங்க கொஞ்சம் பகிர்ந்துக்கலாமே.
அப்புறம் எனக்கு 19வது வயசுல மேரேஜ், திருமணம் செய்து கொடுத்தாங்க. எங்க ரீட்டாபுரத்துல, ரீட்டாபுரம் பங்குல உள்ள அவர் தான் என் ஹஸ்பண்டு. அப்போ அவரு என்னன்னு சொன்னா நாலு பிள்ளைங்களோட தகப்பனாரு. 4 பிள்ளைங்க 4 பொம்பளைங்க பிறந்து 5வது ஆம்பளை பிறந்தாக்குல அந்த அம்மா இறந்துட்டாங்க. அதுக்கு பிறகு இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை பார்த்துட்டு யாரும் பார்க்கறதுக்குள்ள சூழ்நிலை இல்லாத நேரத்துல கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாரு. யாரும் பொண்ணு கொடுக்கல. அப்போ எங்க அப்பா சித்தி எல்லாம் சரி இவ்வளோ கல்யாணம் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு நினைச்சு அவங்க யோசிச்சிருக்காங்க. யோசிச்சு எனக்கு சொல்லு எப்படியும் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு முடிவெடுத்துட்டாங்க. அப்ப எனக்கு ஒப்பீனியன் வந்து என்ன பெரியம்மா கேட்டாங்க, ஏம்மா உன்ன அந்த சின்ன பிள்ளையிலேயே இப்படி ஒரு கஷ்டமான ஒரு இதுல கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப என்ன பெரியம்மான்னு கேட்டா விஷயத்த சொன்னாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நான் எனக்காக நான் வாழுறதை விட 4 பொம்பளை பிள்ளைங்களுக்காக ஏன்னா வாழ்க்கையை நான் தியாகம் பண்ணது நல்லது தானே. ஆனா அந்த எண்ணம் எனக்கு ஏன் வந்ததுன்னு சொன்னா, இந்த அடிப்படையிலேயே எனக்கு அருள் தந்தையர்கள், அருள் சகோதரிகள், இவங்க ஏழ்மையான வாழ்க்கை வாழ்ந்த எங்க ஹெட் மாஸ்டர் திரு மரியதாசன் சாரு, இவங்களை எல்லாம் பார்த்து வளர்ந்த எனக்கு அந்த தியாக வாழ்க்கை எனக்கு வந்தது. அப்ப நான் சொன்னேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லையே, பார்க்கலாமே, நான் 4 பிள்ளைங்களை, என்னால 4 பிள்ளைங்க வளர்றாங்கன்னா அது ரொம்ப புண்ணியம் தானே, அது கடவுள் தந்த கிஃப்ட் இல்லையா, இது எல்லாருக்கும் கிடைக்காது அப்படின்னு நான் சந்தோஷமா அதை ஏத்துக்கிட்டேன். அப்புறம் எனக்கு அப்பதான் ஞானஸ்நானம் தந்தாங்க. அப்ப என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நான் ஒரு கிறிஸ்தவன், அதனால பிள்ளைக்கு ஞானஸ்நானம் கொடுத்து எனக்கு கல்யாணம் பண்ணித்தாங்க அப்படின்னு. அப்ப ஞானஸ்நானத்துக்கு மேரி ஸ்டெல்லான்னு பேர் போட்டாங்க. சர்டிபிகேட்டு வசந்தகுமாரி, ஞானஸ்நான பேரு மேரி ஸ்டெல்லா. அது என் ஹஸ்பண்ட் விரும்பி போட்டது, அது அவருக்கு அந்த பேரு இஷ்டப்படும்னு சொல்லிட்டு போட்டாரு. அதுக்கப்புறம் மேரேஜ் முடிஞ்ச பிறகு நான் ரீட்டாபுரம் பங்கு சார்ந்தேன். ரீட்டாபுரம் ஊர் மக்கள் எல்லாம் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஃபாதர்ஸ் இங்கேயும் எனக்கு அப்படிதான், ஃபாதர்ஸ் சிஸ்டர்ஸு இந்த உடனே எனக்கு பதவி, சின்ன சின்ன பொறுப்புகளை எனக்கு என்ன வச்சாங்க. எனக்கு திறமையை கண்டு சின்ன சின்ன பொறுப்புகள், அன்பு மகளிர் மன்றத்துல செக்ரட்டரி, நம்ம டயசிஸ்ல நம்ம எங்க பங்குல இருந்தது ரீத்தாபுரத்துல, அந்த மகளிர் மன்றத்துல செக்ரட்டரி ஆக்குனாங்க. பிறகு ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து சொசைட்டில டைரக்டர் ஆக்குனாங்க, ரீத்தாபுரம் சொசைட்டில. சர்ச்சில் வந்து கத்தோலிக்க சேவா சங்கத்துல தலைவி ஆக்குனாங்க. ஊர் மக்கள் வந்து எலெக்ஷனுக்கு என்ன நடத்துனாங்க, ரீத்தாபுரம் பஞ்சாயத்து எலெக்ஷனுக்கு. இப்படி இப்படி என்ன வந்து ஒரு 22 வயசுலேயே ஒரு பொது வாழ்க்கையில ஈடுபடுறதுக்கு எனக்கு ஒரு உந்துதல் கிடைச்சு. அதுதான் அடிப்படையிலேயே நான் வளர்ந்த தான். இவங்களையெல்லாம் பார்த்து, இந்த பெரியவங்களையெல்லாம் பார்த்து வளர்ந்ததுனாலதான் என்னுடைய வாழ்க்கை வந்து ஒரு தியாக வாழ்க்கை மாதிரி, எல்லாருக்கும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது செய்யணும், எல்லாருக்கும் உதவி செய்யணும், அந்த மாதிரி ஒரு மனப்பான்மையில நான் வளர்றதுக்கு காரணம் இளவுலையில நான் படிச்ச பாடங்கள் தான்.
அப்போ இதில் இந்த உங்களுடைய அந்த ஓட்டுநர் பணி, அப்போ அந்த ஓட்டுநர் பணி இந்த தொடக்க காலம் எப்படி இருந்துச்சு? கிட்டத்தட்ட 24 வருஷம் நீங்கள் அதில் இருந்திருக்கிறீங்க. அப்போ எந்தெந்த ரூட்டுக்கு போனீங்க? அப்போ அதில் மக்கள் உங்களை அதை எப்படி பார்த்தாங்க? அப்போல இது இந்த பணி உங்களுக்கு ஒரு கடினமாக தெரிஞ்சுதா? ஏற்கனவே சின்னதுல இருந்தே நீங்கள் அந்த வாகனத்தோட நீங்கள் அதில் இருந்திருக்கிறதுனால கடினமாக இல்லைனாலும் எப்படி உங்களுடைய உணர்வுகள் எப்படி இருந்துச்சு?
நான் என்னை பொறுத்தவரையில வந்து எந்த கடினமான வேலையை நான் ஈஸியா செய்து முடிப்பேன். எனக்கு அவ்வளவு தைரியமும் தன்னம்பிக்கையும் எனக்கு தேவன் தந்திருந்தாரு. அப்போ அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த கத்தோலிக்க சேவா சங்கத்துல நான் தலைவியா இருந்தேன். அப்போ தலைவியா இருந்த நேரத்துல இந்த 1985, 86ல, 86, 87ல நினைக்கிறேன், இவர் பிரதமர் ராஜீவ் காந்தி பிரதமரா இருந்தாரு. அப்போ அந்த நேரம் அனைத்து வேலையிலையும் 30% வேலை இடஒதுக்கீடு பெண்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடஒதுக்கீடு தந்தாங்க. அப்போ நாங்க கத்தோலிக்க சேவா சங்க வட்டார கூட்டம் நடந்துட்டு இருக்கும்போது இந்த செய்திகளை நாங்க மக்களுக்கு சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, அப்பதான் அந்த இடத்துல இருந்தா எனக்கு ஒரு இது ஒரு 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 அது என்ன ஒரு இது கிடைக்குது, ஒரு நம்பிக்கை கிடைக்குது. அப்ப சொன்னாங்க, ஸ்டெல்லா நீங்க வந்து பஸ் ஓட்டு, இந்த கார் ஓட்டுவீங்க இல்ல, அப்ப நீங்க டிரைவர் வேலைக்கு அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அந்த நேரம் நான் சிரிச்சுட்டு இருந்தேன், என்ன இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா அப்படின்னு. பிறகு நான் சரி நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போமே, குடும்பமும் வறுமையில தான் போகுது, சரி எனக்கு வேலை கிடைச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து கொத்த வேலை செய்வாரு, அவர் கொத்த வேலை செய்து கொண்டு வர்றதுக்கும் எங்க குடும்பம் இது ரன் பண்ண முடியல. எனக்கு 6 பிள்ளைங்க, எனக்கு 2 பிள்ளைங்க, எனக்கு மூத்த பிள்ளைங்க 4 பேரு, நான் பெத்த பிள்ளைங்க 2 பேரு, 6 2 8 பேருக்கு நோய் நொடிகள் வந்தா சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே கஷ்டமான சூழ்நிலை தான். ஆனா வந்து அந்த கஷ்டத்திலேயே நாங்க ஒரு அந்த கஷ்டத்தையும் ஒரு நல்லபடியா ஒரு மன சமாதானமா ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்தோம். கஷ்டத்திலயும் நல்ல ஒரு திருப்தியான வாழ்க்கை தான் வாழ்ந்தோம். ஏன்னா ஆசையும் கிடையாது, பேராசையும் கிடையாது, அன்றாட ஜீவிதம் கழிஞ்சா போதும் அப்படின்னு உள்ள ஒரு வாழ்க்கை தான் நாங்க வாழ்ந்தோம். அப்ப அப்படி இருக்கும்போது சரி எனக்கு வேலை கிடைச்சா பிள்ளைங்களும் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்துல வேலைக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விசாரிச்சேன். அப்ப அதுபடி பயாலஜி போட்டேன், ஹெவி போட்டேன். ஹெவி போட்டு அடுத்தது ராணித்தோட்டம் அரசு போக்குவரத்து கழகத்துல மனு செய்தேன். மனு செய்தப்போ சொன்னாங்க அது முடியாது, எந்த வேலைக்கெல்லாம் ஆண்களே கஷ்டப்படுவாங்க, நீங்க பெண்களால முடியாது அப்படின்னு சொன்னாங்க. எப்படி என்னுடைய வற்புறுத்தல், பின்ன பெரியவங்களுக்கு ஒரு இது ஒரு ஒரு ஹெல்ப்பு, நம்ம அங்க நம்ம டயசிஸ்ல உள்ள ஃபாதர், இவர் ஃபாதர் கிலாரியூஸ் அவர்கள், அவங்க எல்லாம் பெண்கள் நல ஆணைக்குழுன்னு அன்னைக்கு ஒரு இது நம்ம டயசிஸ்ல வச்சிருந்தாங்க. அதுல நானும் உறுப்பினரா இருந்தேன். அப்ப அதுல இருந்து கிலாரியூஸ் ஃபாதரு, ஃபாதர் ராபர்ட் இவங்க எல்லாம் சிஎம்முக்கெல்லாம் லெட்டர் பேட்ல அனுப்புனாங்க.
இவங்களுக்கு வேலை கொடுக்கணும், இவங்க தான் வேலை பார்ப்பாங்க, இவங்களுக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அனுப்புனாங்க. இப்படி பல வழியில பலர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது வந்து இங்க ஒரு இன்டர்வியூ வச்சுட்டு, ராணி தோட்டத்துல ஒரு இன்டர்வியூ வச்சுட்டு எனக்கு ஹைட்டு கம்மின்னு ரிஜெக்ட் பண்ணாங்க. எனக்கு அதுல இருந்து மீண்டும் பயங்கர எப்படியாவது வேலை எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு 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 வீம்பு வந்துட்டு, ஏன்னா உயரம் இருந்தும் உயரம் இல்லைன்னு சொல்லிட்டாங்களே சொல்லிட்டு. அதுக்கு பிறகு ஒரு 1990ல வந்து அந்த அரசு டிஸ்மிஸ் ஆகி அடுத்த அரசு 1991ல அடுத்த அரசு அந்த அம்மா, அந்த சிஎம் ஜெயலலிதா அம்மா முதல் முதலா முதல்வர் ஆகாங்க. அப்ப அவங்க வந்து மனுக்கள் குமரி மாவட்ட மக்கள்கிட்ட இருந்து மனுக்கள் வாங்கினாங்க தலைமைச் செயலகத்துல. அப்ப அதை நான் கேட்டு அங்க போய் மனு கொடுத்து, அதுக்கு முன்னையே எங்க என்னன்னு சொன்னா ரிப்போர்ட்டர் பத்திரிகையாளர்கள் எல்லா பத்திரிகையிலையும் எல்லா அன்னைக்கு இருந்த மீடியாக்கள்லையும் போட்டு என்னை கொஞ்சம் என்னை பிரபல்யப்படுத்தினாங்க, இப்படி ஒருத்தங்க இருக்காங்க வேலை கேட்கறாங்க அப்படின்னு. அப்ப இதை வந்து எல்லாருக்குமே தெரியும். அங்க காவல்துறையினர் வந்து எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. எப்படி நான் சிஎம் பாக்குறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. சிஎம் பார்த்தேன், விவரத்தை சொன்னேன். எனக்கு உயரம் இருக்குதம்மா, உயரம் இல்லைன்னு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு. உடனே அவங்க செக்ரட்டரி கூப்பிட்டு இன்டர்வியூ வைக்க சொல்லுங்க, திரும்ப இன்டர்வியூ வைக்க சொல்லுங்க. இன்டர்வியூ வச்சு எல்லா இதுவும் இன்டர்வியூ முடிச்சுட்டு எனக்கு உடனே அந்த கோப்புகள் இங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அதே மாதிரி இன்டர்வியூ வச்சாங்க, கோப்புகள் அங்க போச்சுது. அப்போ 1992ல வந்து இங்க வெள்ளப்பொக்கம், கன்னியாகுமரி மாவட்டம் எல்லாம் அந்த மழையினால வெள்ளப்பொக்கம். அப்ப அரசாங்கம் கொஞ்சம் ஸ்தம்பிச்சு இருந்த நேரம் இந்த வெள்ளப்பொக்கம் எல்லாம் மாட்டு. அப்ப அந்த நேரம் இந்த மனு எனக்கு என்னுடைய மனு மூவ் ஆகல. அதுக்கு பிறகு 93ல இதெல்லாம் கொஞ்சம் அமைய கொண்டு 1993ல மார்ச் 30ஆம் தேதி எனக்கு சிஎம் வேலை தந்தாங்க. ஆனா நான் என்னுடைய முயற்சி மட்டும் இல்லை, நிறைய பேர் இருக்க சில சங்கங்கள் எனக்கு உதவி செய்தாங்க. டயசிஸ்ல இருந்து எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஃபாதர்ஸ் சிஸ்டர்ஸ் எல்லாருக்கும் ப்ரேயரு. ஏன்னா ஒரு ஏழை பெண் முன்னுக்கு வர துடிக்கிறா, அவளுக்கு தேவனே அவளுக்கு ஒரு வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ப்ரேயரும் எனக்கு வேலை கிடைச்சது. அப்போ சிஎம் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தரும்போதே எனக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படலை. காரணம் வேலை வாங்கிட்டேன், இனி நான் என்னால வேலை செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டம். ஆனா எல்லாமே தேவன் கரெக்டா எனக்கு, நான் பயந்து பயந்து இருந்தால் அந்த இடத்துல அந்த சீட்ல நான் டிரைவிங் சீட்ல போய் இருக்கும்போது எனக்கு தைரியம் வரும், தன்னம்பிக்கை வரும். அது ஹியர் எல்லாம் அப்படி போட்டுட்டு அப்படி போயிட்டே இருக்கும். இப்ப கூட நான் நினைக்கிறேன், நானா 24 வருஷம் பஸ் ஓட்டுனேன் அப்படின்னு இப்ப நானே நினைக்கிறேன், என்னால முடிஞ்சுதா அப்படின்னு. இது எல்லாமே தேவனுடைய கிருபை, இதுல எந்த சந்தேகமுமே கிடையாது. எனக்கு முன்ன நின்று என்னை வழி நடத்தி, ஏன்னா நானும் அப்படித்தான் இருந்தேன். ஆசையும் கிடையாது, பேராசையும் கிடையாது. எனக்கு அன்றாட சாப்பாடு நடந்தா போதும் அப்படிங்கிற ஒரு இதுதான். ஒரு சேமிப்பும் கிடையாது, சேமிக்க முடியாது. தேவன் இருக்காரு, அவரை பார்த்துக்கிடுவாரு அப்படின்னே நான் எல்லாமே தேவனுகிட்ட ஒப்படைச்சிட்டு நான் வழி நடந்தேன். எனக்கு முன்னாடி தேவன் போனாரு, நான் அவருக்கு பின்னாடி போனேன். ஏன்னா நான் நேரடியா காணக்கூடிய இறைவனை நான் நேரடியா காணக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு இந்த டிரைவிங்ல கிடைச்சது. பிரேக் ஃபெயிலியர் அப்படி ரெண்டு ஃபுட்போர்டும் தொங்கிய ஆளு, நிறைய நிறைய ஆளு. அந்த இடத்துல என்னால என்ன செய்ய முடியும்? ஆனா எனக்கு எந்த பயமும் வரல. அந்த இடத்துல தேவன் வந்தாரு. தேவன் வந்து என்னை வழி நடத்தி அந்த வண்டி லைட்டா கொண்டு ஒரு மரத்துல கொண்டு சாத்தி விட்டேன். யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அந்த வண்டி இருக்குது, அந்த அந்த இது அந்த அந்த சந்தர்ப்பத்தையும் பார்த்தா பெரிய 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 விபத்து நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனா என்னுடைய தேவன் என்ன வழி நடத்தினாரு. இதே மாதிரி இன்னொன்னு என்னன்னு சொன்னா, இறைவனால் தான் இந்த அளவுல நான் வந்தேன். காரணம் என்னன்னா, நான் சின்ன பிள்ளையில கனவு காணும்போது பஸ் என்ன துரத்துறதா கனவு காணுவேன். ஆனா பஸ்ஸை கண்டு பயந்து ஓடுவேன், அந்த மாதிரி கனவு காணுவேன். அப்ப தேவன் என்ன நினைச்சிருக்காரு, உன்னை நான் பஸ் டிரைவர் ஆக்குவேன் அப்படின்னு தான் என்னை இவ்வளவு தூரம் வழி நடத்தி இருக்காரு. இது வந்து எனக்கு என்னுடைய இதுல தேவனுக்கு நன்றி.
இப்போ ஒரு ஒரு தன்னம்பிக்கையோட ஒரு சிறந்த ஒரு ஓட்டுநராக இருந்திருக்கிறீங்க. அப்போ இதில் நீங்கள் இன்னைக்கு உள்ள இளம் பெண்களுக்கு இல்லையா, இன்னைக்கு ஆண் ஓட்டுநர்களுக்கிடையே ஒரு சிறந்த ஒரு பெண் ஓட்டுநராக ஆசிய அளவிலேயே நீங்கள் சிறப்பாக பணியாற்றி இருக்கிறீங்க. அப்போ இன்னைக்கு இந்த சூழ்நிலைகளில் பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
பெண்களுக்கு எப்படின்னு சொன்னா, பெண்கள் வந்து தன்னம்பிக்கையோட வாழணும். அவங்களால ஒண்ணும் முடியாது அப்படின்னு நினைக்க கூடாது. பெண்களால எல்லாம் முடியும். ஆனா வந்து பெற்றோர்கள் அவங்கள கொஞ்சம் தைரியமா வளர்த்தணும். நீ அப்படி போகாத, இங்க போகாத, அங்க போகாதன்னு தடுத்து வைக்காம அவங்க என்ன நல்ல காரியங்கள் செய்யறாங்களோ அவங்கள அந்த முன்னுக்கு விடணும். இப்ப என்ன கூட பஸ் டிரைவர் வேலை, போலீஸ் வேலைக்கே விடல, பஸ் டிரைவர் வேலைக்கும் விடல. ஆனா எப்படியாவது நான் என்னோட ஹஸ்பண்டுக்கு சம்மதத்துல, என் ஹஸ்பண்டுக்கு ஒரு இதுலதான் நான் இந்த வேலைக்கு வந்தேன். அப்ப எல்லாருமே முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனா முடிஞ்சது இல்லையா? அது என்னுடைய ஹஸ்பண்டுக்கு ஆதரவு, கடவுளுக்கு ஆதரவு, பெரியவங்களுக்கு ஆதரவு, எல்லாரும் இருக்கும்போது எனக்கு அது. அதே போல பெண்களை வந்து, பெண்களே ஆனாலும் சரிதான், ஆண்களே ஆனாலும் சரிதான், எல்லாரும் வந்து தன்னம்பிக்கையோட முடியும், நம்மளால வாழலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வேணும். இப்ப எனக்கு வந்து பல வாய்ப்புகள் வந்து, நான் என்ன ஒரு சொந்தக்காரியன்னு சொல்ல கூட உறவினர்கள் இல்லாத, உறவினர்கள் இருந்து என்ன ஒரு சொந்தக்காரன்னு சொல்லாத ஒரு வறுமையான, ஒரு ஏழ்மையான நிலைமையில தான் நான் வாழ்ந்தேன், வளர்ந்தேன். ஆனா எனக்கு இவங்க வெளியில எனக்கு காணும்ல, எல்லாருமே எனக்கு பாசமா இருந்தாங்க, ஸ்கூல்ல பாசமா இருந்தாங்க ஆசிரியர்கள். அப்போ அப்படிப்பட்ட ஒரு பெண்ணால முடிஞ்சதுன்னு சொன்னா ஏன் உங்களால முடியாது? ஏன்னா எனக்கு பல வாய்ப்புகள் வந்து, நான் இந்த டிரைவர் வேலைக்கு வந்த பிறகு எனக்கு பல வாய்ப்புகள் வந்து நல்லா முயற்சி பண்ணினேன். முயற்சி பண்ணி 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 ஒரு படி நம்ம மேல எடுத்து வைக்கும்போது 9 படி நம்மளை கீழே தாத்து போடுவாங்க. முடியாது அப்படின்னு நம்மளை இழுத்து போட்டுருவாங்க. ஆனா நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா தன்னம்பிக்கையோட இறைவனை நினைச்சு தன்னம்பிக்கையோட நம்ம முன்னால கால் எடுத்து வச்சோம்னு சொன்னா நிச்சயமா நமக்கு இந்த கஷ்டங்கள் எல்லாம் தாண்டி நல்ல ஒரு இடம் கிடைக்கும். ஆனா எனக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து என்னால முடியல. காரணம் என்னன்னு சொன்னா, இவர் பத்மஸ்ரீ கமலஹாசன் சாரு மகளிர் மட்டும் சினிமாவில என்ன கூப்பிட்டு பஸ் ஓட்ட வச்சாங்க. ஒரு நடிப்பு, ஒரு சின்ன ஒரு நடிப்பு, பஸ் ஓட்ட வச்சாங்க. ஊர்வசி, ரேவதி, ரோஹிணி இவங்க எல்லாம், இவங்க இந்த ஆக்டர்ஸ் எல்லாம் கூட. ஆனா அங்க எனக்கு வந்து நடிக்கவே தெரியல. எத்தனையோ ஒரு ரெண்டு இதுதான் பண்ணாங்க, அதுலயே 2-3 டேக் எடுத்து தான் நான் செய்திருக்கேன். அப்போ நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு அவ்வளவு எல்லா இதுலயும் வந்து தைரியம் வரல, எனக்கு அவ்வளவு ஒரு அனுபவம் கிடைக்கல. ஆனா உங்களுக்கு வந்து இப்போ உள்ள பிள்ளைங்க வந்து உங்களுக்கு எல்லா அனுபவங்களும் கிடைக்குது. நீங்க வாட்ஸ்அப்பு அது இது நெட்டில் எல்லாம் பாக்குறீங்க, நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு இருக்கு. எனக்கு செல்லுல இப்போ செல் போன் பண்ணத்தான் தெரியும், வார கால அட்டன் பண்ணதான் தெரியும், வேற ஒண்ணுமே தெரியாது. அப்ப இவ்வளவு தெரியாத நான் கூட இந்த அளவுக்கு முன்னுக்கு வந்திருக்கேன்னு சொன்னா உங்களால ஏன் வாழ முடியாது? நீங்க வந்து எந்த ஒரு கஷ்டம் துன்பம் எது வந்தாலும், சில வேளையில எனக்கு வயிறு பசி தாங்க முடியாத ஒரு துண்டு ஊறுகாயம் கடிச்சு சாப்பிட்டு வயிறு நிறைய தண்ணியும் குடிப்பேன். அப்படி கூட குடிச்சு வயிற்றை நிரப்பி வாழ்ந்தவதான் நான். ஆனா எனக்கு உங்களுக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்கு இப்ப உள்ள பிள்ளைங்களுக்கும். அதனால நீங்க யாருமே எதை கண்டுமே பயப்படாதீங்க. முன்ன வச்ச காலை பின்ன எடுக்காதீங்க. முன்னால போயிட்டே இருங்க. போகும்போது கஷ்டமா இருக்கும், அங்க போய் சேர்ந்த பிறகு உங்களுக்கு பிரகாசமான வாழ்க்கை இருக்குது. அதனால வாழ்க்கை ஃபெயிலியர் ஆக்காதீங்க. என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு சோர்ந்து போகாதீங்க. எடுத்ததுக்கெல்லாம் என்னால முடியாது, என்னால அந்த உலகத்துல வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பல எண்ணங்களை நீங்க இது பண்றீங்க. வேண்டாம், நமக்கு அந்த எண்ணமே வேண்டாம். அந்த உலகம் நமக்கானது. இந்த வாழ்க்கைக்கு வாழுறதுக்கு இறைவன் நமக்கு தந்த உலகம் இந்த பறந்து விரிஞ்ச உலகம். நிறைய ஆட்கள் இருக்காங்க நம்மளை நமக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு, தூக்கி விடுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதனால நீங்க எல்லாருமே தன்னம்பிக்கையோட தலை நிமிர்ந்து வாழணும். எந்த தப்பு நம்ம தப்பான வழியில போகவே வேண்டாம், நேரா போகலாம். நமக்கு நிறைய வழி இருக்குது. அதனால எல்லாருக்கும் இந்த அம்மா நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், நீங்க வாழ்க்கை ஃபெயிலியர் ஆச்சுன்னு ஒருபோதும் நினைக்காதீங்க. வாழ்க்கை வாழுங்க, வாழ்ந்து நல்ல சந்தோஷமா வாழுங்க.
பரவாயில்ல, இன்னைக்கு நமக்கு ஒரு நல்ல ஒரு ஆளுமையை சந்திச்சு அவங்களுடைய அனுபவங்களை நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். நிச்சயமா இதை கேட்கக்கூடியவங்க இல்லாட்டி இதை நிகழ்வை பார்க்கக்கூடியவங்களுக்கு இது ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். அவங்க தன்னிலே எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்து இன்னைக்கு நமக்கு ஒரு முன் உதாரணமா இருக்கிறாங்க. நிச்சயமா இதை பார்க்குறவங்க ஒரு தன்னம்பிக்கையோட அவங்களுடைய வாழ்க்கை பயணத்தை கொண்டு செல்றதுக்கு இந்த அனுபவ பகிர்வு பெரும் உதவியா இருக்கும். ரொம்ப நன்றி அம்மா.
நன்றி.